தவெக கட்சி அவங்களுடைய சுற்றுப்பயணத்தை திருச்சியில இருந்து இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பத்து மணிக்கில இருந்தே வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறதாக சொல்லியிருந்த நிலையில தற்போது தாமதமாக வந்து எல்லாமே வந்து நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விஜயை பாக்குறதுக்காக விஜய் அவர்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் திரண்டு இருக்கிறாங்க. மக்கள் வெள்ளம் திருச்சியை வந்து ஸ்தம்பிக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருச்சியே வந்து ஓரளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவருடைய வருகையினால அந்த சாலையே மக்கள் கூட்டமாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. மக்கள் அவங்களுடைய அன்பை தெரிவிக்கிற வகையில போட்டோகிராஃப்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், போட்டோஸ் எல்லாம் கொடுத்து ஆட்டோகிராஃப் வாங்குறதா இருக்கட்டும், கூலர்ஸ் கொடுக்குறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து விஜய் அவர்களுடைய விஜய் அவர்கள் கிட்ட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துற வகையில பல விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. இது விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் அவருடைய இந்த ஒரு பயணத்துக்கும் சரியானதாக இருந்தாலும் திருச்சியில பொதுமக்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் காரணமாக ஏராளமானோர் திரண்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. காணொலிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல எல்லாமே ஒரு சின்ன கேப் கூட ரோடே தெரியாத அளவுக்கு அவ்வளவு மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இது வந்து ஒரு பெரிய அளவுல நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து மூணு கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்கே வந்து மூன்றரை மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் மூணு கிலோமீட்டர் வேற இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இன்னும் அவர் வந்து அவர் வந்து பேச ஆரம்பிக்கணும். பேசுறதுக்கு இருபது நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமே வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த சுற்றுப்பயணத்தை திருச்சியில முடிச்சுட்டு அரியலூர், பெரம்பலூர்னு சொல்லி திருச்சியை தாண்டி இன்னும் அவருடைய சுற்றுப்பயணம் வந்து தொடர வேண்டியது இருக்கு. சனிக்கிழமை இன்றைக்கே வந்து மூன்று இடங்களுக்கு போறதாக, மூன்று தொகுதிகளுக்கு போறதாக விஜய் அவர்களுடைய பிளான்ல இருந்தும் ஒரு இடத்துக்கே இவ்வளவு தாமதமாகுது அப்படின்னா இன்னும் அரியலூர்ல வந்து ஏற்கனவே மக்கள் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. சோ அவர் நகர்றதுக்கு, அவருடைய வாகனம் நகர்றதுக்கே அவ்வளவு நேரம் ஆகுது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூன்றரை மணி நேரம் ஆயிருக்கு மூணு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு. இன்னும் அவர் திருச்சி சுற்றுப்பயணத்தை முடிக்கிறதுக்கே வந்து இன்னும் பல மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னும் அவர் உரையாற்றுறதுக்கான டைம் வந்து இதனாலேயே வந்து குறைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து பேசாம அவர் சொல்ல வந்த கருத்துக்களை முழுமையாக சொல்றதுக்கான வாய்ப்பே வந்து இந்த இடத்துல இருக்குமா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. காவலர்கள் கொடுத்த நிபந்தனைகள் படி பார்க்கும் பொழுது ஏற்கனவே தாமதமாகி இருக்கு. இது எந்த வகையில பொதுமக்களுக்கு வந்து ஆஹ் இடைஞ்சலா ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல நாலு மணி நேரம் ஆகுது அப்படின்னா விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய சுற்றுப்பயணம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருந்தாலுமே அவர் வீக்கெண்டை வந்து சூஸ் பண்ணது இது வந்து பெரிய அளவுல வந்து விஜய் அவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல் தான் அப்படின்னு சொல்லணும். சனிக்கிழமை அப்படின்றதுனால பெரிய அளவுல வந்து பள்ளி மாணவர்களோ யாருமே வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. ஆனாலுமே மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து உண்மையான விஷயமாக இருக்கு. இதை வந்து நம்ம விஜய் அவர்கள் அப்படின்னாலுமே இதை நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்துட்டு தான் இருக்கு. என்னதான் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, அவர் வந்தா வந்து ஃபேன்ஸ் வரதா செய்வாங்க அப்படின்னு இருந்தாலுமே விஜய் அவர்களுக்கும் இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும், இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இந்த வட்டத்துல வராருன்னா அவருக்கு கண்டிப்பா தெரியும், அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவருடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பா வருவாங்க. இவ்வளவு கூட்டம் வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அஹ் இந்த மாதிரியான சுற்றுப்பயணம் அப்படின்றது வந்து பெரிய அளவுல அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடைஞ்சலை தான் ஏற்படுத்தியிருக்கு. நாலு மணி நேரம் காத்திருந்து போக்குவரத்து நெரிசல் காரணமாக நாலு மணி நேரம் காத்திருந்து போகக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ வந்து குழந்தைகளாக இருக்கட்டும், ஃபேமிலியா போறவங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கடியை தான் ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நெருக்கடியான சூழல்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்காக ஒரு பொட்டல் காடு மாதிரி ஒரு கிரவுண்ட்ல வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து நடந்திருக்கு. லாலு பிரசாத் யாதவ்லாம் வந்து அந்த மாதிரி தான் வந்து செய்வாரு. ஹெலிகாப்டர்ல வந்து நேரா இறங்கி அவர் மக்களை வந்து சந்திச்சு பேசிட்டு அவர் எந்தெந்த தொகுதிக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறாரோ அப்படிலாம் சந்திப்பாங்க. ஆனா விஜய் அவர்கள் அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம் அப்படின்றது தான் வந்து சில பேருடைய கருத்துக்களாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான நெருக்கடிகளை தவிர்த்திருக்கலாம். இன்னும் அவருடைய பிளான்ஸே இதனால டிலே ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அரியலூர், பெரம்பலூருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அங்க இருக்கிற மக்களும் விஜய் அவர்களுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பிளான்ஸை வந்து மாத்த முடியாது. பட் இனிமே வரக்கூடிய சனிக்கிழமையில அவர் பிளான் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் திருச்சியில ஆரம்பிச்சு மதுரை வரைக்கும் வந்து அவருடைய சுற்றுப்பயணமானது தொடர போகுதுன்னு சொல்லி ஸ்கெடியூல்லாம் வந்திருந்தது. சோ அதுல வந்து இனிமே கொஞ்சம் பிளான் பண்ணி வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா தவெக கட்சியினர் கிட்ட கேட்ட போது இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய பிரச்சனை தான், காவல்துறை தான் அதுக்கு காரணம், காவல்துறை தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க, காவல்துறை தான் இந்த இடத்த கொடுத்திருக்காங்க, அப்போ காவல்துறை தானே அதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். இது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது முழு பொறுப்பை வந்து அரசாங்கமும் வந்து எடுத்துக்கணும், காவல்துறை மெயினா எடுத்துக்கணும், அவங்க தான் இந்த இடத்த கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து தவெகவினர் சொல்றாங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தவெக கட்சியினர் வந்து கொடுக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து மூன்று இடங்கள்ல தான் தேர்ந்தெடுத்து தருவாங்களே தவிர இவங்களா வந்து ஒரு இடத்துல நீங்க இந்த இடத்துலதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து சொல்ல போறது கிடையாது. காவல்துறை பொறுத்த வரைக்கும் தவெகவினர் சொல்லக்கூடிய ஆலோசனை, அதாவது இவங்க ஒரு இருபது இடம் சொன்னாங்கன்னா அதுல இருந்து ஒரு மூணு இடத்த வந்து பிக் பண்ணி கொடுக்கறது தான் காவல்துறையோட வேலையை தவிர நீங்க இங்கதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஆர்டர் எல்லாம் வந்து காவல்துறை வந்து பண்ண போறது கிடையாது. சோ அந்த மாதிரி பிளேசஸை வந்து கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்றதுதான் வந்து பல பேருடைய கருத்தா இருக்கு. ஆஹ் இந்த ஒரு நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்கும் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாலையாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல இந்த நெரிசல் அப்படின்றது ஒரு இடையூறாக இருந்திருக்கு. சோ இதை இதை காட்டில வேற எது மக்கள் வந்து ஆஹ் விஜய் அவர்களுடைய ஆதரவாளர், விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வச்சாலும் விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக கண்டிப்பா வர போறாங்க. சோ திருச்சியில மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வேற ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கலாம் அப்படின்றதுதான் வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா இது வந்து அவருக்கு ஒரு பிளஸ்ஸாவும் இருக்கு, அவருக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கு, அவருக்கு இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிறாங்கன்றது அரசியல்ல அவருக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தாலும் அவரு நினைக்கக்கூடிய அரசியல்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்வதா இருக்கட்டும், நடைப்பயணம், இந்த மாதிரியான விஷயங்கள், மாநாடு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே பிளான் பண்ணி நிறைய நிறைய யோசிச்சுதான் வந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயமும் அவருக்கு இருக்கு. ஈக்குவலான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவருக்கு இதுல இருக்கு. இது என்னோட ரைட்ஸ், நான் சுற்றுப்பயணம் வர வேண்டியதுன்றது என்னோட ரைட்ஸ் அப்படின்றது மாதிரி இந்த இடத்துல விஜய் அவர்களால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பாதிக்கப்படக்கூடியது பொதுமக்களாக இருக்கிற பட்சத்துல அவர் இந்த மாதிரியான சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் வந்து தள்ளப்படுறாரு. சோ இது வந்து போத் பிளஸ் அண்ட் மைனஸாக விஜய் அவர்களுக்கே திரும்புது அப்படின்றதுதான் வந்து உண்மை. சோ சுற்றுப்பயணத்திற்கு அவர் பிளான் பண்ணக்கூடிய டைம்லேயே வந்து இது அமைய முடியாத ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் இருக்கு. இதனால இடையூறுகளும் ஏற்பட்டிருக்கு. சோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் எப்படி போயிட்டு இருக்கு? இது எந்த அளவுக்கு வந்து வெற்றி பயணமாக அமைய போகுது அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா பகிருங்க. நன்றி.